ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்னொரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பட்டாசு வீடியோ கிஃப்ட் பேக்கு. இதில் வந்து அறுபது ஐட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் கம்பி மத்தாப்பு ரெண்டு வெரைட்டி ஒன்று ஒன்று வச்சுருக்காங்க, சின்னதும் பெருசுமா. அதுக்கப்புறம் வந்து சி- இன்னொரு கம்பி மத்தாப்பு. இது இன்னும் கம்பி மத்தாப்பு வந்து எலக்ட்ரிக், அந்த கலர் வித்தியாசப்படும் போல் இருக்கு. இதில் ஒன்று வச்சுருக்காங்க, இந்த கிரே கலர் ஒன்று. அதுக்கப்புறம் கொஞ்சம் லாங்காக இருக்கு பாருங்க. எல்லாமே க- மா வெடிக்கும் போது கலர் மாறி மாறி காமிக்கும் போல் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஷவர் இது. இதுவும் அந்த ஷவர்லேயே வந்து சில்வர் கலர் வரும் போல் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர் பாட்ஸ்ல பிக்கு. இது ஹைட்ரோ பாம். இது கிட்கட் பாம். இது பாம்பு மாத்திரை, இந்த பசங்க வீட்டில் கொடுக்கறதுக்கு. இது வந்து மினி மேட்ச் பாக்ஸ் கிட்ஸு. இது ஒரு ராக்கெட் ஒன்று வச்சுருக்காங்க. இதில் பாம் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ளவர் பாட்ஸ் வந்து ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் இது. அதுக்கப்புறம் வந்து ஜி பூம்பா. அதுக்கப்புறம் மேஜிக் ஸ்டோன், மேஜிக் ஸ்டோன். இது ஒரு ராயல் கிங் ஃப்ளவர் பாட்ஸ். அதுக்கப்புறம் வந்து இது புல்லட் பாம், ஹண்ட்ரட் வாலா, ஆட்டம் பாம். இன்னும் அந்த கம்பி மத்தாப்புலேயே இன்னொரு எலக்ட்ரிக் இது வச்சுருக்காங்க. இது சங்கு சக்கரம். இது பிக் கிராக்கர்ஸ் கிரவுண்ட் சக்கர். அதுக்கப்புறம் அந்த பெ- பிஜிலி வெடி, அந்த குட்டி குட்டியாக வெடிக்கிற பிஜிலி வெடி தான் ரெண்டு பேக்கெட் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எமரால்டு ஃப்ளவர் பாட் மாதிரி எமரால்டு ஸ்டோன். ஆமாம், எமரால்டு ஸ்டோன் வச்சுருக்காங்க ஒன்று. இது ஷார்ட்டு, செவன் ஷார்ட்டு. இது வந்து ஸ்கை ஷாட்டு. இது கிரவுண்ட் சக்கார். இது சங்கு சக்கரத்துலேயே கிரவுண்ட் சக்கார் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து ட்விங்க்லிங் ஸ்டார், அதாவது சாட்டை. இதுவும் சின்ன சாட்டை. இது மேஜிக் பென்சில். இது வந்து பிக் ஃபவுண்டைன் போட்டிருக்கு. சின்னதாக இருக்கு, ஆனால் பிக் ஃபவுண்டைன் பேர் வச்சிருக்காங்க. இது வந்து ஸ்கை ஷாட், ஸ்கை ஷாட்.
இந்த லக்ஷ்மி வெடிலாம் இந்த அப்போ எங்கள் காலத்தில் இருக்கிற லக்ஷ்மி வெடிலாம் இதில் ஒன்று, அதில் ஒன்று. இந்த பாருங்க மூணு, இது ஒன்று. இதெல்லாம் அந்த வெடியில தான் ஒன்று ஒன்றா வெடிக்கிறாங்கல்ல, அதில் தான் வரும் போல் இருக்கு. எத்தனை இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு, எட்டு, எட்டு, இது ஒரு ரெண்டு, பத்து, பதினொன்று, பதினொன்று, பன்னெண்டு வந்து பட்டாசு. இது வந்து செல்ஃபி ஸ்டிக்கு, செல்ஃபி ஸ்டிக் ஒன்று வச்சுருக்காங்க. இது மேஜிக் பாப்ஸு. இது ரசரஃபி ஸ்மால். இது வந்து கார்ட்டூன். இது வந்து ஹெலிகாப்டர். இது சரத்துலேயே வந்து பெரிய சரம் ஒன்று, சின்ன சரம் ஒன்று வச்சுருக்காங்க. இது ராக்கெட் பாம். இவ்வளோதான் இருக்கு. இதை எண்ணி பார்த்துடலாம் அறுபது இருக்கான்னு. ஒன்று ரெண்டு வச்சிருக்கோமா, மூணு, நாலு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் அறுபது இருக்குன்னு போட்டிருக்காங்க கிஃப்ட் பேக்கில். நமக்கு ஐம்பத்தி ஆறு இருக்குது. நாலு என்ன கணக்குல சொல்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை இதெல்லாம் தனித்தனியாக இல்லாமல் சேர்த்து எண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு கிஃப்ட் வந்தது, அதனால் இதை நம்ம வந்து இப்போ கரெக்டாக பார்க்க முடியாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.